எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம லட்சுமி கடாட்சம் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது மகாலட்சுமி கடாட்சம் அப்படின்னா லட்சுமியின் கடைப்பார்வை யாருக்கு கிடைக்கிறதோ அவருக்கு பார்த்தீங்கன்னா பெயர், புகழ், பணம் எல்லாமே கிடைக்கும். அப்படிப்பட்ட லட்சுமி கடாட்சம் யாருக்கு கிடைக்கும்ன்றத கிருஷ்ண பகவான் அர்ஜுனன் மூலமாக ஒரு கதையை உணர்த்தியுள்ளார். அந்த கதையை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஒரு நாள் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் வெளியே போயிட்டு இருக்காங்க. அப்போ அந்த வழியா வந்த ஒரு முதியவர் தன் குடும்பம் கஷ்டப்படுவதாக அர்ஜுனன் கிட்ட கிருஷ்ணன் கிட்ட சொல்றாரு. அதை கேட்ட அர்ஜுனன் பாத்தீங்கன்னா அவருக்கு 1000 பொற்காசுகளை கொடுக்குறாரு. அர்ஜுனன் அந்த முதியவருக்கு பொற்காசுகளை கொடுக்கறத ஒரு திருடன் வந்து பார்த்துட்டு அந்த முதியவரை பின்தொடர்ந்து இந்த பொற்காசுகளை வந்து பறிச்சுட்டு போயிடுறான். இன்னொரு நாள் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரும் அர்ஜுனனும் அதே போல வெளியே வந்திருக்காங்க. அப்பயும் அந்த முதியவர் வந்து அர்ஜுனனை பார்த்திருக்காரு. அப்போ அர்ஜுனன் கிட்ட பார்த்தீங்கன்னா நடந்ததை சொல்லியிருக்காரு. அப்போ அர்ஜுனன் பார்த்தீங்கன்னா அவருக்கு விலை உயர்ந்த நவரத்ன கல்லை கொடுத்திருக்காரு. அந்த நவரத்ன கல்லை முதியவர் என்ன பண்ணாருன்னா அவர் வீட்டுக்கு கொண்டு போயிட்டு அவர் பரண் மேல இருக்கிற ஒரு பானையில போட்டிருக்காரு. இதை தெரியாத அவர் மனைவி பார்த்தீங்கன்னா தண்ணி எடுக்கிறதுக்காக அந்த பானையை எடுத்துட்டு போயிட்டு ஆற்றுல தண்ணி எடுத்திருக்காங்க. அப்போ அந்த ஆத்துல இருக்க நவரத்ன கல் இருக்கிறத அவங்க பார்க்கல, அது ஆத்துல விழுந்துருச்சு. தண்ணி எடுத்துட்டு வந்து வீட்டுல வச்சிருக்காங்க. முதியவர் வராரு. முதியவர் வந்து அந்த பானையை பார்க்கறாரு. அந்த பானையை பார்த்துட்டு அதுல இருந்த கல் எங்க அப்படின்னு அவங்க மனைவி கிட்ட கேட்டிருக்காரு. ஆனா மனைவிக்கு பாத்தீங்கன்னா அதுல இருந்து தெரியல, அதுல நவரத்ன கல் இருக்கிறது அவங்களுக்கு தெரியாது. அவங்க வந்து என்னன்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முதியவர் வந்து இந்த கல் வந்து ஆற்றில் தான் விழுந்திருக்கும்னு சொல்லிட்டு ஆற்றில் போயிட்டு தேடி இருக்காரு. அப்ப அந்த கல் கிடைக்கல. இன்னொரு நாள் பாத்தீங்கன்னா இதே மாதிரி கிருஷ்ணரும் அர்ஜுனனும் வெளியே போயிட்டு இருக்காங்க. அப்ப அந்த முதியவர் வராரு. அந்த முதியவர் வந்து அர்ஜுனன் கிருஷ்ணர் கிட்ட நடந்ததை கூறியிருக்காரு. அர்ஜுனன் பாத்தீங்கன்னா இல்ல நீங்க வந்து ஒரு அதிர்ஷ்ட கட்டை அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு முதியவர் கிட்ட சொல்லியிருக்காரு. ஆனா கிருஷ்ணர் பாத்தீங்கன்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லை, இப்ப நீ இவருக்கு 2 காசு மட்டும் கொடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அந்த 2 காசு என்ன பண்ணும் அப்படின்னு அர்ஜுனன் நினைச்சிருக்காரு. பட் இருந்தாலும் வந்து கிருஷ்ணர் சொல்லுக்கு மறுபேச்சு இல்லாம அந்த 2 காசை முதியவருக்கு கொடுத்திருக்காரு. இந்த முதியவர் என்ன பண்ணாருன்னா அந்த 2 காசு நமக்கு என்ன பண்ண போகுது, அந்த 2 காசு வந்து ஒருவேளை சோறு கூட நமக்கு கிடைக்காது அந்த 2 காசுனால அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசை எடுத்துட்டு போயிருக்காரு. வழியில பாத்தீங்கன்னா ஒரு மீன்காரர் வந்து மீன்களை விட்டுட்டு வராரு. ஒரு 2 மீனை வித்துட்டு வராரு. அப்போ அந்த மீன்காரர் வந்து விற்கும் போது இந்த முதியவர் என்ன பண்ணாருன்னா இந்த காசு நமக்கு பிரயோஜனம் இல்லை, இந்த உயிர் காய்ச்சி பிரயோஜனமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த 2 மீன்களை வாங்குறாரு. வாங்கிட்டு ஆற்றுல விட்டுடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஒரு மீனை ஆத்துல விட்டுறாரு. இன்னொரு மீன் வந்து வாயில வந்து ஏதோ சிக்கியிருக்க மாதிரி அவர் கண்ணுக்கு தெரிஞ்சுது. அது என்ன சிக்கியிருக்குன்னு இவர் பாக்குறாரு. அப்ப பாத்தீங்கன்னா அந்த நவரத்ன கல்லு தான் அந்த மீனோட வாயில இருந்தது. அதை பார்த்தோன்னே இவருக்கு அதிர்ச்சி தாங்கல. அதை பார்த்தோன்னே அவருக்கு வியப்பா இருந்தது. சிக்கிருச்சு சிக்கிருச்சு அப்படி சொல்லியிருக்காரு. அவர் எதிர்பார்த்த அந்த கல்லு வந்து கிடைச்சிருச்சு அப்படி சொல்லியிருக்காரு. அப்போ அந்த வழியா வந்த எதிர்ச்சியா வந்த அந்த திருடன் பாத்தீங்கன்னா நம்மளதான் சொல்றாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்திருக்கான். அதை பார்த்த அர்ஜுனனும் கிருஷ்ணரோ அவனை பின்தொடர்ந்து போயிட்டு அவன்கிட்ட இருந்த அந்த பொருட்களை வந்து மீட்டுட்டு எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா அந்த முதியவருக்கே கொடுத்துட்டாங்க.
அந்த முதியவர் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை வந்து இந்த அளவு வியப்பா இருக்கே அப்படின்னு ஒரு ஆச்சரியத்துல இருந்தாரு. ஏன்னா அவருக்கு வந்து எல்லாத்தையும் அவருக்கு கிடைச்சிருச்சு. அந்த நவரத்ன கல்ல அவருக்கு கிடைச்சிருச்சு. அதை விட வந்து அந்த திருடன்கிட்ட அந்த எல்லாத்தையும் வந்து மீட்டுட்டு அர்ஜுனன் பார்த்தீங்கன்னா முதியவருக்கே கொடுத்துட்டாங்க. அதற்கும் மேல அவர் கிடைச்சிருச்சு. அதனால இந்த கதையின் மூலமாக கிருஷ்ணர் என்ன உணர்த்தினார்னா, அதாவது இந்த முதியவர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து அவர் 1000 பொற்காசுல வாங்கினாலும் அது யாருக்கும் செலவு பண்ணாம தன் குடும்பம் மட்டும் செலவு பண்ணிட்டோம், அதாவது கொஞ்சம் மற்றவங்களுக்கும் செலவு பண்ணாம தன் குடும்பம் மட்டும் தான் அது செலவு பண்ணணும் அப்படின்னு ஒரு எண்ணத்துல இருந்தாங்க. அப்ப அந்த காசு வந்து அவர் கிடைக்கல. இன்னொரு வாட்டி அவருக்கு நவரத்ன கல் அர்ஜுனன் வந்து கொடுக்கும்போது அப்பயும் அவர் பார்த்தீங்கன்னா பரண்மலை வச்சுட்டாரு. அதுவும் யாருக்கும் உபயோகப்படாம பரண்மலை வச்சுட்டாரு. அப்பயும் அவரால் வந்து அந்த காசுகளை வந்து எடுக்க முடியல. மூன்றாவதா என்ன பண்ணாருன்னா, அவர் வந்து அந்த 2 காசு தான் அவர்கிட்ட இருந்தது. அந்த 2 காசை கூட மற்ற உயிருக்காச்சும் பிரயோஜனமா இருக்கட்டும் அப்படின்னு அந்த உயிரை வந்து அவர் காப்பாத்தினாரு. அதனால அவருக்கு எல்லா வளங்களும் கிடைச்சிது. அதாவது நம்ம வந்து பொதுநலமா இருந்தோம்னா நமக்கும் வந்து இந்த மாதிரி லட்சுமி கடாட்சம் கிடைக்கும் அப்படின்னு கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் மூலமாக இந்த கதையை வந்து உணர்த்தியிருக்காரு. இதுல இருந்து லட்சுமி கடாட்சம் நமக்கு கிடைக்கணும்னா நம்ம வந்து இயன்ற அளவு வந்து உதவி செய்யணும். அதாவது இல்லாதவங்களுக்கு உதவி செய்யணும். அதாவது நம்ம வந்து ரொம்ப நிறைய உதவி செய்யணும் அப்படின்னு நான் சொல்ல வரல, அது கான்செப்ட் கிடையாது. அதாவது ஒரு இப்போ நம்ம தெருவில் வந்து நாய்கள் வந்து அதிகமாக இருக்கும். அந்த நாய்களுக்கு ஒரு வேளை உணவு, ஒரு பிஸ்கெட் பாக்கெட் வாங்கி போட்டாலோ, ஒரு உயிருக்காச்சும் நம்மளால முடிந்த அளவு நம்ம உதவி செஞ்சாலோ, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது நமக்கு புண்ணியம் தான். பட் அந்த புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்ம வந்து உதவி செய்ய சொல்லலை. பட் அந்த புண்ணியம் பார்த்தீங்கன்னா அது நமக்கு லட்சுமி கடாட்சமாக மாறும். இதுதான் வந்து கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு உணர்த்திய கதை. அந்த முதியவர் பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த மீனுக்கு வந்து அந்த மீனை காப்பாற்றிருக்காரு. அதனால அவருக்கு எல்லா பொருளும், அவர் எல்லா வளங்களும், அவர் இழந்த எல்லா வளங்களும் அவர் கிடைச்சிது. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் இப்போ ஒரு நம்ம வந்து கொஞ்சம் நம்ம நிறைய சம்பாதிப்போம். பட் சம்பாதிக்கிறதுல வந்து கொஞ்சம் ஒரு இயன்ற அளவு, அதாவது 100%ல் ஒரு 2% இல்லை 1% நீங்கள் வந்து இல்லாதவங்களுக்கு கொடுத்தாலோ, அதாவது வாயில்லாத உயிரினங்களுக்கு நீங்கள் உணவிட்டாலோ, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லட்சுமி கடாட்சமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.